சந்தோஷம். ஆகா, இந்த அம்மா இதுவரை இருபது வருஷம் ஆயிட்டு கல்யாணம் பண்ணி சொல்றாங்க, சண்டையே போல நான் சொல்லிச்சேன். இந்த அம்மா, ஐயா ஐயா பஜனை பிரசகர் ஐயா, நான் எங்க வீட்டுக்கார்ட்ட காலையில ஒரு அரை மணி நேரம் சாயங்காலம் ஒரு அரை மணி நேரம் சண்டை போட்டாதான் பருப்பு கொழம்பு சாப்பாடே மலக மல ம, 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 ம. சண்டை போட்டாதான் அது என்ன சண்டை? பாசமான சண்டை. எத்தான் எத்தான் வாங்கத்தான், உட்காருங்கத்தான், சாப்பிடுங்கத்தான், எத்தான் பருப்பு குழம்பு நல்லா இருக்காதான். அது வீட்டில் நம்ம ஐயாமாருக்கு ஒன்று சொல்லித்தரேன், வீட்டம்மா நம்மகிட்ட சண்டைக்கே வரக்கூடாதுன்னு ஒரு காரியம் இருக்கு. அவ என்ன குழம்பு வச்சாலும் சரிதான், சாப்பிட்டுட்டு அவ கையை பிடிச்சி ஒரு முத்த முத்தி, அம்மா என்ன சூப்பராக வச்சிருக்கா, ஒன்றை போல உன் குழம்பு என்ன அருமையா இருக்குன்னு சொல்லணும். பற கையை கழுவிட்டு வெளியே வந்து தலையில அடிச்சு உப்பும் வத்தலமா போட்டிருக்காளு. ஆமா, முன்னால் முகத்தை சொல்ல முடிஞ்ச சப்பாத்தி நல்லா அருமையா இருந்துச்சுக்குமா, சாப்பிட்டா இருந்துச்சு, உன்னை போல சாப்பிட்டா இருக்கு அப்படிலாம் சொல்லணும். அப்படி சொல்லியாச்சுன்னா வீட்டில் சண்டையே எல்லாரும் ஒரு மாதிரிலாம் பார்த்த மாதிரி இருக்கு. நம்ம வீட்டில் சண்டையே என்ன செய்யாது, சண்டையே வரும். அதான் வேற என்ன சொல்லுது இந்த யூதா என்றார் யோசபாத் தேசமெங்கும் பட்டணந்தோறும் நியாயாதிபதி ஏற்படுத்தினான். அது மாத்திரமல்ல, இரண்டு பேரை நிர்ணயித்து அமரியா செபதியா என்கிற ரெண்டு மேலான அதிகாரிகளை நியமி- மேலான நியாயாதிபதிகளை ஏற்படுத்தினான். இவ்விதமாக நீங்கள் திடமனதாய் இருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று சொன்னாயா. இந்த காலங்களுக்கு பிறகு யூதாவின் ராஜா யோசபாத்துக்கு விரோதமாக அம்மோன் புத்திரரும் மோவா புத்திரரும் யுத்தம் பண்ணும்படி முன் வந்தார்கள். எப்படி தெரியுமா ஐயா? பரமா குருவே மா பாவிகளின் உறவே பரமா பரமா குருவே மா பாவிகளின் உறவை பரமா குருவே வெத்தலை பதியில் வந்த போதா உலகத்தை மிக்க வந்த குருநாதா எம்மை மித்த கதி சித்த திருபாதா திரு ரத்தம் சிந்தி பரம நீதா பரமா குருவே மா பாவிகளின் உறவே பரமா. திறமுள்ள நல்ல உபகாரி வல்ல சுரர் நர போற்றும் அதிகாரி பாவ இருளற நீக்கிட்டும் அசாரி மனு உருவெடுத்திட என்னை கோரி ஆ பரமா குருவே மா பாவிகளின் உறவை பரமா.
இயேசுவென்பதன் திருநாமம், அதை பேசினால் வருமே சுபசேமம். பரதேசியே நமக்கு சுவிசேடம், எது தாசினியில் அதுவே தாபா ஆக பரமா குருவே மாபாவிகளின் உறவு பரமா. யூ யூதாவின் ராஜாவாக யோசபாத்துக்கு விரோதமாக அம்மோன் புத்திரரும் மோவாப் புத்திரரும் யுத்தம் பண்ணி பாளையம் இறங்குகிறார்கள். யோசபாத்துகளே பயம் வருகிறது. மோவா புத்திரரையும் அம்மோன் புத்திரையும் பார்த்து மனம் கலங்குகிறான், பயப்படுகிறான், தயக்கமடைகிறானே. இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்கிறது, அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுவதற்கு ஒருமுகப்பட்டு என்ன செஞ்சானா, உபவாசத்தை கோரினான். நமக்கு நாற்பது நாள் உபவாசம் வரும். நிறைய அம்மாமார் ஐயாமார் உபவாசம் இருக்காங்கன்னா கீழே தெருலேருந்தே சொல்லுது, எக்கா நான் உபவாசம் இருக்கேன்க்கா, எக்கா நான் உபவாசம் இருக்கேன், அக்கா, அக்கா, அக்கா. உபவாசம் இருந்தால் யாருக்கும் நினைக்க விடாது. உன் தலைக்கு என்ன பூசி முகத்தை. ஆமாம், ஆனால் அக்கா கீழே தெருலேருந்து உபவாசம் இருக்குன்னு சொல்லி அந்த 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 வீட்டில் நல்லா காப்பி குடிக்குது. அடுத்த வீட்டு அக்கா நான் உபவாசம், அங்கே ரெண்டு இட்லி இருக்கு, அப்புறம் ரெண்டு இட்லி தாங்கக்கா, எங்க அக்கா நான் உபவாசம். உபவாசம் இருந்தால் யாருக்கும் சொல்லணும்னு அவசியமே. நீ அந்த ரங்கத்தில் வடிக்கிற கண்ணீரே கர்த்தர் உனக்கு வெளியரங்கமாய் பதில் கொடுப்பார். கரங்களை தட்டி ஆண்டுக்கு நன்றி செலுத்தலாமா? ஆனால் யூதாவின் ராஜாவா யோசபாத் பயந்து யூதா எங்கும் உபவாசத்தை கூறுகிறான். எல்லாரும் உபவாசம் இருக்கிறார்கள். யூதா யோசபாத் தேவாலயத்துக்கு நேராக எல்லாரும் வரவழைத்து சிறியவர்கள் பெரியவர்கள், வேதம் சொல்லுது குழந்தைகள் முதல் எல்லாரும் ரெட்டுடித்துக் கொண்டு கர்த்தரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பி. இருபதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்கின்றது, யூதா கோத்திரத்தார் அனைவரும் அவர்கள் குழந்தைகளும் அவர்கள் பெண் ஜாதிகள் குமாரர் கூட யாருக்கு முன்பதாக நின்றார்களா? கர்த்தருக்கு முன்பதாக நின்றார்கள். நம்முடைய வாழ்க்கையில சில நேரம் நெருக்கங்கள் வருகிறதா, போராட்டங்கள் வருகிறதா, கஷ்டங்கள் வருகிறதா, எங்கேயுமே போவாதுங்க, யாருட்டையும் ஆலோசனை கேட்காங்க. மாறாக கர்த்தர் ஒரு மகிமையான ஆலயத்தை நமக்கு தந்திருக்கிறாரு. இந்த ஆலயத்துல முழங்கால போடு, முடக்கி கண்ணீரை சிந்து, அந்த கண்ணீர் ஒரு நாள் வீணாய் போகாது. கரங்களை தட்டி ஆண்டு நாம் நன்றி செலுத்தலாமா? பிரச்சனை வந்தவனா பக்கத்து வீட்டுல போய் கேட்க, ஏக்கா இப்படி அப்படியே ஆமா நல்ல வசமா சிக்கிக்கிட்டான், அப்படி இவன் முடிஞ்சிருவான்னு சொல்லுவான். நீ அங்க பக்கத்து வீட்டாக்கிட்ட போய் சொல்ற நேரத்தை தேவ சமுத்திரம் வந்து கதர்வாயானால் கர்த்தர் உன் கண்கிறே காண்கிற தேவனாயிருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டு நன்றி செலுத்தலாமா? ஆகவேதான் யூதாவின் ராஜாவாய் யோசபாத் எல்லா ஜனங்களையும் ஒன்று கூட்டி எருசலேம் தேவாலயத்தை வர வேண்டிய சிறியவர்கள், பெரியவர்கள், வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள், குழந்தைகள் வர ரெட்டுடித்தி உபவாசம் இருந்த ஆண்டவரே, எங்களை எதிர்க்கிறவன் பெரிய காரியமா இருக்கிறான், பெரிய சக்தி, அம்மோன் புத்திரர் மோவா புத்திரர் எங்களுடைய மாறுவார்களானால் யாருமே நாங்கள் தப்ப முடியாது. நீர்தான் எங்களுக்கு மனம் இறங்க வேண்டுமே. கர்த்தரை சம்மத யூதா எங்கும் உபவாசத்தை சொன்னான் ஐயா. சிறியவர்கள் முதல் பெரியோர் வரை கர்த்தர் சமூகத்திலே உபவாசத்தோடு இருந்து என்னை எங்களை எதிர்த்து வருகிற அம்மோன் புத்திரருக்கும் மோவா புத்திரருக்கும் எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று சொல்லி எப்படி தெரியுமா அந்த இருள் சூழ்ந்த லோகத்திலும் கர்த்தரை நோக்கி பார்த்தார்கள். இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல், இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல், கண்மாணி போல் என்னை கர்த்தர் என்னை காத்தாரே, நான் எங்களால் நிறைந்து காலமெல்லாம் பாடுவேன். நான் நெஞ்சே, நான் நெஞ்சே, என் தேவன் என்னோடு இருப்பதா. நான் நெஞ்சே, நான் நெஞ்சே, என் தேவன் என்னோடு இருப்பதா. மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளைகளில், மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளைகளில் கர்த்தரே என்னோடிருந்து தேற்றினார் தம் வார்த்தையினால் பாத்திரம் நிரம்பி வழிய ஆவியா அபிஷேகித்தா. நான் நெஞ்சே, நான் நெஞ்சே, ஏன் இயேசு என்னோடு இருப்பதா. நான் நெஞ்சே, நான் நெஞ்சே, ஏன் இயேசு என்னோடு இருப்பதா.
யூதாவின் ராஜாவை யோசபாத் ஜனங்களும் சிறியவர்கள் பெரியவர்கள் குழந்தைகள் வரை உபவாசம் இருந்த போது கர்த்தர் லேவியனை ஆண்டவர் எழும்ப பண்ணுகின்றார். தேவ சமூகத்துல புலம்பினான் ஐயா யோசபாத் ராஜா, ஆண்டவரே எனக்கு விரோதமாய் வந்திருக்கிற கூட்டம் திரளான கூட்டம் ஆண்டவரே, மோவாபியரும் அம்மோன் புத்திரரும் எனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறார்கள். இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை சொல்லுகின்றான், என் தேவனே நியாயம் தீர்க்க மாட்டீரா? எங்களுக்கு விரோதமாய் வந்த இந்த கூட்டத்துக்கு நிற்பதற்கு எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியவில்லை அப்பா. ஆகையால் எங்கள் கண்கள் உமையே நோக்கி கொண்டிருக்கிறது. என்னை எதிர்க்கிற சக்தி பெரிய சக்தி, நான் ஒரு தனி மரம், ஒரு சிறிய கூட்டம் ஆண்டவரே, எனக்கு துணை நில்லும் ஐயா என்று புலம்புகிறான் யோசபாத். கண்ணீர் வடிக்கிறான். யூதா ஜனங்களும் புலம்பி கண்ணீர் வடிக்கிறார்கள். வேதம் சொல்லுகின்றது, அப்போது லேவியன் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கி அந்த லேவியன் தீர்க்கதரிசனமா சொன்னாயா, யோசபாத்தே, யூதா ஜனங்களே, நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்தை கண்டு, பதினைந்தாம் வசனம், பயப்படாத கலங்காமல் இருங்கள், கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, யுத்தம் தேவனுடையது. கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? யூதா ஜனமே, யோசபாத்தே, அம்மோன் புத்திரரையும் மோவாப் கூட்டத்தை பார்த்து நீ பயப்படாத, இந்த யுத்தத்தை நீ பண்ண வேண்டாம், கர்த்தரே உனக்கு பண்ணுவார் என்றாயா. கரங்களை தட்டி ஆண்டு நன்றி செலுத்தலாமா? கர்த்தர் உங்களுக்கு ஆக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இந்த தீர்க்க தரிசனத்தை கேட்டவொடனே யோசபாத் அப்படி ஒரு ஜம்முன்னு ஒரு சொல்லலாம், ஜம்முன்னு ஒரு இப்போ டான்ஸ் என்னம்மா, இப்போ நிறைய இடத்துல கல்யாண வீட்டுலலாம் டான்ஸ் ஆடுதாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த காலத்தில் கல்யாணம் இருந்தாச்சுன்னா பொண்ணு மாப்பிள்ளை மாத்திரம் அமைதியாக உட்காந்துருப்பாங்க, ரெண்டு பிள்ளைகள் டான்ஸ் ஆடுது பார்த்துருக்கீங்களா? ரெண்டு கூடையில, இது ரெண்டு கூடையில ரோஜா பூ வச்சிருக்கோம், ரெண்டு பிள்ளைகள் டான்ஸ். ரோஜா பூ வாசமலர்களெல்லாம் எப்போ நேசம நானு தோவிடுவோ ரோஜா பூ. எல்லாரும் ஒரு மாதிரிலாம் பாக்கிய ஏ பஜனை பிரசங்கர் என்ன டான்ஸ் ஆடுதாரு. ஆமா, ரோஜா பூ வாசமலர்களெல்லாம் எப்போ நேசம நானு தோவிடுவோ அல்லி முள். ஆ, அந்த பாட்டு படித்த உடனே மாப்பிள்ளை கையில இருந்து ரெண்டு ஐம்பது ரூபா நோட்டு எடுத்து அந்த பிள்ளைகள் கையில கொடுத்துருவாரு. அந்த அந்த காலத்துல நடக்கும். ஆனா இப்போ எந்த வீட்லயும் அப்படி நடக்க டான்ஸ் ரொம்ப குறைஞ்சிரு. இப்போ பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு கிடந்து டடக்கு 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 டடக்குன்னு இப்போ ரெண்டு பொண்ணு மாப்பிள்ளை தான் கிடந்தா டான்ஸ் ஆடுது. ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். இந்த ஃபோட்டோக்காரங்க இருக்கான் பார்த்தீங்களா, ஃபோட்டோக்காரங்க. அவன் சொன்னார், ஃபோட்டோக்காரர் மாப்பிள்ளையை பார்த்து, மாப்பிள்ளை கொஞ்சம் ஒல்லி, பொண்ணு கொஞ்சம் சவுட்டு, பொண்ணு கொஞ்சம். அப்போ மாப்பிள்ளை சொன்னார், ஃபோட்டோக்காரன் சொன்னால் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், பொண்ணை கொஞ்சம் அழகா தூக்கு போ, நான் ஒரு ரெண்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்து விட்டுருந்தீங்கிட்டான்.
மாப்பிள்ளை கல்ல மொழி மொழிக்க எப்படி இவளை நான் இப்போ தூக்க முடியும்? ஆனால் தம் கட்டி பொண்ணு அப்படியே தூக்கிட்டான். கூட்டம் பெரிய கூட்டம், இப்படி பெரிய கூட்டம்னு எல்லாரும் பார்க்காங்க. மாப்பிள்ளை பொண்ணை தூக்கிட்டாராம் தூக்கிட்டாராம். எங்க தூக்குதாரு? போட்டாக்கு தான் தூக்குதாரு. தூக்கு நிறைய தூக்கியாச்சு. ஒரு போட்டா டக்குன்னு அடிச்சான், அடுத்தால ஒரு போட்டா டக்குன்னு அடிச்சான், அதால விட்டுருக்கணும். ஆனா அஞ்சு நிமிஷமா விட்டுட்டான். மாப்பிள்ளைக்கு கையெல்லாம் வளைய ஆரம்பிச்சுட்டு கையை வளைஞ்சவன வெயிட்டு தாங்க முடியாம பொண்ணு டொப்புன்னு ஸ்டேஜில் போட்டுட்டான். அவன் அந்த ஆளு கிழக்கினிக்கு போனவதான் இன்னைக்கு வரை வரல. ஆமாம், சில நேரங்கள ஆமாம், இப்போ இந்த பொண்ணு மாப்பிள்ளை டான்ஸ் எடுத்தாங்க, கையை இப்படி இப்படி இருக்காங்க, கையை இப்படி இப்படிலாம் என்னமோ டான்ஸ் எடுத்தாங்க. நம்ம கல்யாணத்துலலாம் கையை பிடிக்க கையை பிடிச்சாலே அப்பவும் பொண்ணு வந்து மாப்பிள்ளை கையை பிடிக்கக்கே பயப்படும், கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடும், கிட்டு கிட்டுன்னு ஆடும். அன்னைக்கு ஒரு புள்ள வருது, மாப்பிள்ளை கை ஆடுது. அவன் இவ பார்த்து இவன் கை இப்பவுமே ஆடுச்சு, அவ மாற்றி பிடிச்சிட்டா, சக்குன்னு ஒரு பிடி பிடிச்சா. அப்பவுமே நினைச்சேன் பிடியை விட்டுட்டானே, இனி காலம் புள்ள இவன் கைக்குள்ளதான். ஏங்க யான் வீட்டு ஒரு அக்கா சிரிக்கிறத பார்த்தா ஒரு மாதிரிலாம் இருக்கு எனக்கு. என் வீட்டுக்காரர் என் கைக்குள்ளே தான் இருக்காரு, நான் என்ன சொன்னாலும் கேட்பாரு. எத்தான் இன்னைக்கு மேக்க தானே சூரியன், ஆமாம்மா ஆமாம்மா அப்படிதான் என் வீட்டுக்காரர் என் கையில் இருக்காரு சொல்லி ஒரு அக்கா கையை வைத்துங்க பார்க்கும். சட்டத்தை காங்கலியே, அது அன்பினாலே நம்ம நினைச்சிருப்போம். ஆமாம், ஒரு வேதம் சொல்லுது, வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் மரணம் நம்மை பிரிக்கலமும் நம்ம இருவராக இருப்போமானால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டி அண்ணன் செலுத்தலாமா? இந்த லேவியன் தீர்க்கதரிசனம் சொன்ன அடுத்த நிமிஷத்தை யோசபாத்துக்கு ஆ அப்படின்னு ஒரு பெரிய பலன் இருந்துச்சு. கர்த்தர் என்னோடு கூட நினைச்சுவாரு இருக்காரு, சொல்லிட்டார், நீ யுத்தம் பண்ணா யுத்தம் தேவனுடையதுன்னு சொன்னவன மூப்பர்களோடு ஆலோசனை பண்ணி ராணுவத்தை முன்னிறுத்தி ராணுவத்தை முன்பதாக பாடகர் குழுவினரை முன்னிறுத்துகிறான். இந்த பாடகர் குழுவினரை பார்த்து சொன்னா, பாடகர் குழுவினா அந்த கொயர் பாய்ஸ். ஆமா, இந்த கொயர்ல இருக்கவங்களாம் கையை வைத்துக்கு பார்ப்போம், இந்த கொயர்ல இருந்த பிள்ளைகள்லாம் கையை வைத்துக்கு பார்ப்போம். யாராவது இருக்கல ஒன்னையும் காங்கலையே. பாட்டு பாடு கொயரில் நல்லா கை வைத்துமா அரை குறையா நீ தூக்குனா எனக்கு தெரிய மாட்டேங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஆ பரவாயில்ல. கொயரில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஆனால் கொயரில் இருக்கிற ஞாயிற்றுக்கிழமை வருகிற போது நல்லா பயில் வாசு ஜோமிட்டு நினைச்சணும். சும்மா மீனிக்கிட்டு அப்படி வந்துடக்கூடாது. நல்லா பயில் வாசு ஜோம் பண்ணிட்டு இந்த இடத்துல நின்னா கர்த்தர் உங்க எதிர்காலத்தை ஆசிரியப்பார். கரங்களை தட்டி ஆண்டு நினைக்கலாமா? அவனும் பாறான், அதான் நானும் பாறேன் அப்படிலாம் இருக்கக்கூடாது. இந்த கொயரில் இருக்கிறவங்களே கர்த்தர் கலெக்டராக கொண்டு இருக்காரு, கொண்டு வந்திருக்காரு, டாக்டராக கொண்டு வந்திருக்காரு, ஊழியக்காரராக கொண்டு வந்திருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டு. ஆனா சரியா உட்கார்ந்து பாட்டு படிக்கணும். ஏன்னா ஆசாரியர்களுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கிறவர்கள் கொயர் மாணவர்கள். கண்ணே முன்னூத்தி அறுபது டிகிரியில நான் சுத்த கூடாது.
தொண்ணூறு டிகிரிலே கண்ணு நிக்கணும். பயபக்தியோடு பரிசுத்தத்தோடு பாடுவீர்களானால் கர்த்தருடைய வாழ்க்கையை செழிப்பாக்குவார். கரங்களை தட்டி அண்ணடிச்சதுலாமா. யூதான் ராஜா யோசபாத் மிலிட்ரியை இராணுவத்தை முன்னிறுத்தி அதுக்கு முன்னால பாடற்குள்ளினை முன்னிறுத்தி சொன்னா, பாடகர் பார்த்து, எப்பா நீ ஒன்றும் செய்ய, நான் பாடகெல்லாம் பயப்பட, ஐயையா ஏ அப்பா எல்லாம் கூட்டம் எல்லாரும் ஈட்டியோட வாழ நிற்கா எங்களை கொண்டு முன்னால விட்டுட்டாரேன்னு சொல்லி பயந்தானா. யோசபா சொன்னான், யூதான் ராஜா யோசபா, ஒன்றும் இல்லப்பா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், கிருபை. இதை சொன்னா நீ போதும். கர்த்தரை துதியுங்கள் நல்லவர் கிருபை என்று பொழுது, கர்த்தரை துதியுங்கள் நல்லவர் கிருபை என்று சொன்னா போதும், கர்த்தர் யுத்தத்தை நினைச்சுவாரு. நீங்க துதிக்க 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 யுத்தத்தை கர்த்தருங்க ஆரம்பிப்பார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்தலாமா? கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று பாடுங்கள். இப்போ பாடற்குழுவினர்கள் பாட பாட ஆண்டவர் இறங்கி வந்தார். எப்படி தெரியுமா? இப்ப நம்மளும் படிக்கலாமா? இப்ப பாடலை படிக்க படிக்க இப்ப நீங்க கரங்களை தட்டி துதிக்க துடிக்க உங்க வாழ்க்கையில உங்களுக்கு விரோதமா இருக்கிற எல்லா விதமான கிரியைகளையும் கர்த்தர் அதம் பண்ண போகிறார். உனக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா ஆயுதங்களையும் கர்த்தர் முறியடிக்க போகிறார். அன்றைக்கு யோசபாத் பாடற்குழுவினை முன்னிறுத்தின பொழுது கர்த்தர் யுத்த களத்தில் இறங்கி வந்தது போல இன்னைக்கு நீ இப்பொழுது என்னோடு நீங்க இணைந்து நீங்க பாடல் படிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண- படிக்கலாமா? என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, இயேசனை ரட்சித்தார் நான் ஆடி பாடுவே, என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி. எல்லாரும் கரந்தட்டு ஆண்டவரே எனக்கு ஒரு ஜெயத்தை தாரும், ஒரு வெற்றியை தாரும், ஒரு ஆசீர்வாதத்தை தாரும் என்று சொல்லி எல்லாரும் கரங்களை தட்டி பொங்கி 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 வலியுதே என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வலியு. எல்லாரும் கரந்தட்டி பரிசு ஐயாமார். யோசபாத் விரோதமாய் வந்த கூட்டங்கள் முறியடிக்கப்பட்டது. இப்போ நீங்கள் இந்த பாடலை படிக்கின்ற போது உனக்கு விரோதமாய் எழும்புகிற பலவீனங்கள், உனக்கு விரோதமாய் போராடுகிற கஷ்டங்கள், உனக்கு விரோதமாய் போகிற யுத்தங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் முறியடிப்பார். இயேசுனை ரட்சித்தார் நான் ஆடி பாடுவே, எவரும் அறியாரே என் உள்ளம் பொங்குதே, என் உள்ளம் பொங்கி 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 வழியுதே. மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாகினா. இந்த பாதலத்தில் சொந்தக்காரலவர் இந்த உள்ளத்தில் சொந்தமானா ஆனந்தமே பரமா. எல்லாரும் கரந்தட்டி இது மாம்பெரும் பாக்கியமே, ஆனந்தமே பரமானந்தமே, இது மாம்பெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தில் சொந்தக்காரலவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானா வளமே உண்டு உண்டு அற்புத வல்லமே இயேசுவே ரத்தத்தா. வாலிப பிள்ளை அங்க ஒரு பிள்ளை கை தட்டுமா? உண்டு உண்டு அற்புத வல்லமே ஆட்டி கூட்டி இந்த ரத்தினா வல்லமே உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவே ரத்தத்தா. ரோஸ் கலர் சட்டை போட்ட கை தட்டு.
ஆ, பார்க்கக்கூடாது. அட்டுக்கூட்டின்ற தத்தினா என்னுள்ளாம் தேவன் பால் பொங்கி வலியுதே, இயேசனை ரட்சித்தான் ஆடி பாடுவே, எவரும் அறியாரே என் உள்ளம் பொங்குதே, என் உள்ளம் பொங்கி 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 வலியுதே. இந்த வேளை வர வேண்டும் என் இயேசுநாதா, இந்த வேளை வர வேண்டும், இந்த வேளை வர வேண்டும், எந்த உயரம் தீர வேண்டும், இந்த வேளை வர வேண்டும், எந்த உயரம் தீர வேண்டும், சிந்தை காட்சி தர வேண்டும் சியோன் மலை இயேசுநாதா, இந்த வேளை வர வேண்டும் என் இயேசுநாதா, இந்த வேளை வர வேண்டும். சத்தியமும் ஜீவனும் நித்தமும் வாழ்ந்திடும் கர்த்தனே எங்கள் கரங்கள் தந்து என்று காத்திடும், சுத்தமாய் நடப்பதற்கு சுத்த ஆவி தந்திடும், சித்தமோடு இந்த வேளை வந்திறங்கிடும். வானம் திறந்தருளும் பல தானங்கள் இது நேரமது, வானவனே ஞானமுள்ள வல்ல குருநாதனே, தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள், தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள், எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். எல்லாரும் கரங்களை தட்டி, எல்லாரும் கரங்களை தட்டி பாடகருக்குள்ளீர்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்று துதிக்க துதிக்க பாட பாட கர்த்தர் அம்மோன் புத்திரர்களும் மோவாப் புத்திரர்களும் ஒருவர் பட்டத்தை ஒருவர் வீசி எல்லாரும் மடிந்து போனார்கள். கரங்களை தட்டி. யூதாவின் ராஜாவை யோசபாத் ஆயுதத்தை பிடிக்க சொல்லல, ஆயுதத்தை தீட்ட சொல்லல, மாறாக இராணுவத்தின் முன்பதாக பாடகரை நிறுத்தினான். பாடகரை பார்த்து சொன்னா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், கிருபை. அவ்வளவுதான். இந்த பாட்டு படிக்க படிக்க அம்மோன் புத்திரர் மோவா புத்திரர் யார் நம்மாலு யார் எதிரின்னு தெரியாம அவனுக்குள்ளே ஒருத்தன் பட்டு ஒருத்தனிச்சிட்டான், வீசிட்டான். வேதம் சொல்லுது எல்லாரும் மடிந்து போனார்கள். கரங்களை தட்டி ஆண்டு நன்றி செலுத்தலாமே. ஒருவர் கூட மிஞ்சவில்லை. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும், ஒருவேளை உன் வாழ்க்கையில யுத்தங்கள் வருகிறதா, நெருக்கம் வருதா, உன்னை எதுக்கு சக்தி பெரிய கூட்டமா இருக்கா, பயப்படாத. இந்த ஆலயத்தில் வந்து ஜெபம் பண்ணு, முழங்கால் போடு, சோத்திரம் பண்ணு. நீ சோத்திரம் பண்ண பண்ண அநேகருடைய சோத்திரத்தினாலே கிருபைகள் பெருகும். சோத்திர பலி இருக்கிறவன் என்னை மகிமைப்படுத்தினான். நீ துதிக்க துதிக்க ஆவியானவர் பலமாக இறங்குவார். உனக்கு விரோதமாய் உருவாகிறது கூட்டங்கள் சதறடிக்கப்படும். கரங்களை தட்டி ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் போவார்கள்.
யூதாவின் ராஜாவா யோசபாத் மகத்துவமான வெற்றி பெற்றான். சண்டை போடல, வாள் எடுக்கல, ஈட்டு எடுக்கல. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. வேதம் சொல்லுகின்றது, எல்லாரும் அவனுக்கு விரோதமாக எழும்பின அம்மோன் புத்திரரும் மோவா புத்திரரும் மடிந்து போனார்கள். தேசம் சொல்கிறது, மூன்று நாட்கள் யூதா ஜனங்கள் கொள்ளையடித்தார்கள். அந்த இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிங்கம்மா.
யோசபாத்தும் அந்த ஜனங்களும் அவர்கள் உடைமைகளோடே கொள்ளையிட வந்தபோது அவர்கள் கண்ட ஏராளமான பொருட்களும் பிரேதங்களிலிருந்து உரித்துப் போட்ட ஆடை ஆபரணங்களும் நாங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடாதென்பது மூன்று நாளாய் கொள்ளையிட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மூன்று நாள் அம்மா வாங்கம்மா, ஒரு பிரைஸ் வாங்கிட்டு போங்க, கரம் தட்டுங்க இந்த அம்மாவுக்கு. இந்த வயசுல இவ்வளோ சத்தம் போடுறதாவை பற்றி ஏன் கரம் தட்டுங்கன்னா ஏன் வேகமாக எத்தனை நாள் கொள்ளையடித்தாங்களா? அந்த திரள் கூட்டம், அம்மோன் புத்திரரும் மோவா புத்திரர்களும் திரள் கூட்டத்தார் அவங்க எப்படி இருந்தாங்களாம்? எல்லாரும் மடிந்து போனான். அவன் காதுல இருந்து கையில இருந்தது யூதா ஜனங்களை எடுத்து ஆடைகளும் வஸ்திரம் எத்தனை நாள் கொள்ளையடிச்சாங்களாம்? மூன்று நாட்கள் கொள்ளை பொருள் அவங்க இலவசமா இலவசமா கிடைத்தது. நான்காம் நாளிலே வசனம் சொல்லி இருபத்தி ஆறாம் வசனம், நாலாம் நாளிலே பெரக்காவிலே கூடி கர்த்தருக்கு தோத்திரம் செலுத்தினார்கள். என்ன எதுக்கு தோத்திரம் செலுத்தினாங்க? எதுக்கு தோத்திரம் செலுத்தினாங்க? ஆண்டவரே எங்களுக்கு மகத்துவமான வெற்றியை தந்து, யுத்தம் பண்ணல, ஈட்டி எடுக்கல, வாள் எடுக்கல, கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை. அதான் சொன்னோம், யுத்தத்துல வெற்றி தந்திரே என்று சொல்லி. பெராக்கா என்றால் துதின்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? பெராக்கானா என்ன அர்த்தம்? பெரக்கானா துதின்னு அர்த்தம். அந்த இடத்துல துதி செலுத்தினார்கள். எப்படி தெரியுமா? யூதான் ராஜா யோசப் அந்த யூதா ஜனங்களும் அந்த பெரக்காவில கூடி துதி செலுத்தினார்கள். தோத்திரம் இயேசுநாதா உமக்கென்றும் தோத்திரம் இயேசுநாதா, தோத்திரம் செய்கிறோம் என்னடி யாத்திரக்கா உட்காருங்கக்கா. கடைசி ஆசீர்வாதங்கள் வேண்டாம் அக்கா, உங்களுக்கு வெளியே போக வேண்டாம். முடிவு பரியந்தம் நிலைத்தாலே ஆசீர்வாதம் உண்டு.